என் அன்பு விவசாயிகளே, நீங்கள் பார்க்கிறது எங்கள் ஃபார்மில் வந்து அதிக லெவலில் ஆழமாக உள்ள பண்ணை குட்டையை வந்து மீன் குட்டையை நம்ம துக்குற முறை தான். நம்ம அதிக அளவில் எடுத்ததாலும் மற்றும் அருகாமையில் உள்ள பகுதியில் அதிக அளவில் ஆழங்கள் எடுத்தனாலும் நம்ம குட்டையில் வந்து தண்ணி நிற்கிறதில்ல. எனவே மீன் வளர்ப்பு முறையை நாம் செய்ய முடியவில்லை. எனவே அதன் காரணமாக நம்முடைய பண்ணையில் உள்ள குட்டைகளில் மண் எடுத்து துக்கிற முறையை நாம் பயன்படுத்துகிறோம். எனவே மீன் குட்டைங்கிறது வந்து நம்ம குட்டையை வந்து தண்ணி நிற்கிறதா பார்த்து தான் நம்ம எடுக்கணும். நம்ம குட்டையில் வந்து பார்த்திங்கன்னா மீன் வளர்ப்பதற்கான குட்டை எடுத்தோன்னு பார்த்திங்கன்னா தண்ணி நிற்கவே இல்லை. ஏன்னு கேட்டால் பக்கத்தில் வந்து நம்மளை விட அதிகமான ஆழமுள்ள பகுதியை எடுத்துட்டாங்க. எனவே மீன் வளர்ப்பவர்கள் நீங்கள்லாம் இருந்தீங்கன்னா ரொம்ப பார்த்து நிதானமாக அந்த குட்டை தண்ணி நிற்குமா ஏன்னா பார்த்து நீங்கள் வெட்டணும். எவ்வளோ தான் நாங்கள் தண்ணி வச்சு போர் வச்சு நாங்கள் குட்டையில் தண்ணி நிரப்புனாலும் தண்ணி நிற்கிறதில்ல. எங்கள் பண்ணையில் வந்து அப்படியே காற்றுல மழையில் சாஞ்ச மரங்களை நிமித்தி கட்டுறோம், வேலைகள் நடக்கிறது. மீன் வளர்க்கும் முறைகளை பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து கடைப்பிடிக்கிற விஷயம் தண்ணி லெவல் கரெக்டாக இருக்கா, அதே போல் மீன்கள் வளர்ச்சி எப்படி உள்ளதுன்னு பார்க்கணும். நன்றி. மேற்கொண்டு நம்ம பார்ப்பது மரங்கள், செடிகள், கொடிகள்லாம் நம்ம ஃபார்மில் சுத்தமாக வச்சுக்கணும். நம்ம அதிக அளவில் நம்ம வந்து மீன் குட்டைகளும் அதே போல் ஆழங்கள் எடுக்கும்போது அது உள்ள பகுதிகள்லாம் வந்து நமக்கு தண்ணி நிற்குமா என ஆய்வு செய்து நம்ம பார்க்கணும். மண் எடுக்கும்போது நல்லா களிமண் உள்ள பகுதியாக எடுத்து அதை செஞ்சிங்கன்னா தண்ணி நல்லா நிற்கும் குட்டையில். எனவே அனைவருமே வந்து பார்த்து நிதானமாக இந்த மீன் குட்டை வெட்டும்போது வெட்டுங்க. ஏன்னா நமக்கு தண்ணி தான் முக்கியம். சும்மா சும்மா நம்ம வந்து போர் போட்டு தண்ணி நிரப்பிட்டு இருக்க முடியாது. கிராமப்புற குளங்கன்னா பிரச்சனை இல்லை, பண்ணை குட்டை வெட்டும் நம்ம வந்து தண்ணி இருக்கணும். ஏன்னா நமக்கு தனியாக வாய்க்காலாம் இருக்காது. அதனால் நம்ம தான் வந்து என்ன பண்ணணும்னா தண்ணி நிற்கிற அளவுக்கு நம்ம வந்து குழி உள்ள தண்ணி நிற்கிற உள்ள பகுதியாக பார்த்து நம்ம வந்து ஆழம் எடுக்கிறது நல்லது. அதே போல் நமக்கு வெட்டும்போது ஜேசிபி செலவு இதெல்லாம் பார்த்து செலவுகளை பார்த்து நம்ம வந்து குழிகளை வெட்ட வேண்டும். மானியத்தில் கூட நம்ம வந்து வெட்டலாம். அதே போல் நம்ம வந்து சிறந்த முறையில் நம்ம வந்து மீன்களை வளர்க்கும் முறையை நம்ம பயிற்சி பெற்று நம்ம செய்தீங்கன்னா இன்னும் நலமாக இருக்கும். குட்டையில் அதிக அளவு பார்த்திங்கன்னா தண்ணி நிற்காத குறையால் தான் நம்ம வந்து அந்த குட்டையை துக்குற அளவுக்கு நம்ம சூழல் ஏற்பட்டது. அனைத்து விவசாயிகளுக்கும் இந்த மீன் வளர்ப்பு முறையில் அதிக அளவில் நம்ம வந்து கவனிக்க வேண்டியது தீவன முறைகளும், அதே போல் தண்ணி லெவலுங்கிறது மிக முக்கியம். அதை கவனிச்சிங்க. நம்ம தண்ணி லெவலை பார்க்கும்போது ஒரு 4.5 அடி இது மாதிரி தான் நம்ம வச்சுருப்போம். கொஞ்சம் உயரமாகவும் நம்ம வைக்கலாம் தண்ணி. அதே போல் தீவனங்களுக்கு வந்து இயற்கை முறையில் வாழை தண்டுகளை, இலைகளை சிறிய சிறிதாக சீவி கூட நம்ம குட்டையில் போடலாம். போட்டிங்கன்னா அது ஒரு நமக்கு இயற்கை தீவனமாக அது அப்படியே தண்ணியில் அப்படியே ஊறி அது பாசி படிஞ்சு மீன்களுக்கு உணவாக இருக்கும். எனவே மீன் வளர்ப்பிலும் சரி, அனைத்து விவசாயிகளுக்கும் நன்றி.